ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. சநாதன தர்மமே சங்கரர் தரும் நெறி. நாய்க்கு கெட்ட பெயர் சூட்டி தூக்கில் போடு. Give the dog a bad name and hang it என்று ஆங்கிலத்தில் ஒரு வசனம் சொல்வார்கள். நாய் நன்றி அறிதலும் விஸ்வாசமும் உள்ள பிராணி, அதை தூக்கில் போடுவதை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அதனால் அதற்கு ஒரு கெட்ட பெயரை கொடுத்துவிட்டு எவனோ தூக்கில் போட்டான் போலிருக்கிறது. நவீன நாகரிக சீர்திருத்தக்காரர்கள் நமது தர்ம சாஸ்திரங்களின் விஷயத்தில் இதேதான் செய்கிறார்கள். யுகாந்திரமாக இந்த தேசத்துக்கு பரம க்ஷேமத்தை செய்து வந்த அந்த தர்மங்களால் ஏதேதோ கொடுமைகள் நேர்ந்ததாகச் சொல்லி கெட்ட பெயரை உண்டாக்கி அவற்றை தூக்கில் போட பார்க்கிறார்கள். நம் சனாதன சாஸ்திரங்கள் வரையறை செய்து தந்த சமூக பாகுபாடு, அதாவது வருண தர்மம் கூடாது என்று சிலருக்கு தோன்றுகிறது. எனவே தர்ம சாஸ்திரங்களால் வாஸ்தவத்தில் ஏற்படாத கொடுமைகளை இவர்களாக கற்பித்துச் சொல்கிறார்கள். நம் தேசத்தில் இன்னின்னார்தான் இன்னின்ன காரியம் செய்யலாம் என்று அதிகார பேதத்தால் ஜனங்கள் பிரிந்து பிரிந்து போனார்கள். இதனால் ஹிந்து சமூகத்தில் ஒற்றுமை இல்லை. இதனால்தான் நம்மை அந்நிய தேசத்தார் பலமுறை ஜெயிக்க முடிந்தது என்று சொல்கிறார்கள். இது துளி கூட சரியில்லை. பொது எதிரி வந்தபோது நம் தேசத்து ராஜாக்களுக்குள் ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஜனங்களிடையே பரஸ்பரம் பேதம் இருந்தது. அவர்கள் எதிரிக்கு உதவி செய்ததாக சொல்வதற்கு கொஞ்சம் கூட சாட்சியம் இல்லை. பேதங்கள் போக வேண்டும் என்று சொல்கிற இப்போதுதான் உண்மையில் பேதமும் துவேஷமும் உக்கிரகமாக இருக்கிறது. இதற்கு மாறாக சௌஜன்யத்தையே சமீப காலம் வரை கண்கூடாக பார்த்தோம். இரண்டு கிராமங்களுக்கு இடையில் ஏதோ ஒரு வயல் வரப்பு, வாய்க்கால் அல்லது கோயில் பற்றி பாத்தியதை சண்டை வந்தால் அந்தந்த கிராமத்திலும் உள்ள அக்ரகார ஜனங்களிலிருந்து சேரி மக்கள் வரையில் எல்லோரும் ஒரு கட்சியாகத்தான் நிற்பார்கள். இந்த கிராமத்தில் உள்ள ஒருவன் தன் ஜாதியை சேர்ந்த எதிராளி கிராமத்தானோடு சேரவே மாட்டான். கிராமத்து விஷயமே இப்படி என்றால் தேசத்தின் விஷயத்தில் சொல்லவே வேண்டாம். சின்ன சின்ன சமூகங்கள் தங்களுக்குள் கட்டுப்பட்டு ஒழுங்காக இருக்க முடிந்தது. அவரவருக்கும் தங்கள் சமூகத்தை பற்றி பெருமையே இருந்தது. அவரவரும் தங்கள் விவகாரங்களை கவனித்து கொள்ள தனித்தனி நாட்டாண்மை வைத்திருந்தார்கள். ஒருத்தன் தப்பு தண்டா பண்ணிவிட்டால் நாட்டாண்மைக்காரர்கள் அவனை தங்கள் சமூகத்திலிருந்து பிரஷ்டம் செய்து செய்து விடுவார்கள். அவரவருக்கும் தங்கள் சமூகத்தில் கௌரவ புத்தியும் மனமார்ந்த பிடிமானமும் இருந்ததால் அதை சேர்த்து பிடித்து வைக்க எந்த ஸ்தாபனமும் இல்லை. கட்டுக்கடங்காத ஒரே பெரிய அமைப்பில் இது சாத்தியமும் இல்லை. விளைவு, குற்றங்கள் கூச்சமில்லாமல் நடக்கின்றன. போலீஸின் வேலை அதிகமாகிக் கொண்டே போகிறது. சாஸ்திரங்களை எதிர்க்கிறவர்கள் இதையெல்லாம் யோசிக்க வேண்டும். எதற்கும் எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும், அதுவே நல்லதும் கூட. எதிர்ப்பு இருந்தால்தான் நம் நிறை குறை சரியாக வெளியாகும், நம்மை ரட்சித்துக் கொள்வதில் விழிப்பும் இருக்கும். ஆனால் எதிர்ப்பு என்கிற பெயரில் இல்லாத கெடுதல்களைச் சொல்லி நல்லதை தூக்கி போடக்கூடாது. இல்லாததை சொல்வதற்கு இன்னோர் உதாரணம். நெற்றிக்கு இட்டுக்கொள்வது சிலருக்கு நாகரிகமாக இல்லை. நெற்றிக்கு இடுவதை ஜாதி அடையாளம் என்று கெட்ட பெயர் தந்து தூக்கில் போட பார்க்கிறார்கள். வாஸ்தவத்திலோ விபூதி பூசுகிறவர்களில் பிராமணரிலிருந்து தீண்டாதவர் வரை சகல ஜாதியரும் உள்ளனர். இப்படியே நாமம் போடுபவரிலும் எல்லா ஜாதியரும் இருக்கிறார்கள். எல்லாம் விஷ்ணு வடிவமாக மண்ணில் தோன்றி மண்ணில் முடிவது என்பதற்கு அடையாளமே திருமண். சரீரம் பஸ்மமான பின்னும் சாஸ்வதமாக இருக்கிற சிவமயமான பரமாத்மாவிற்கு அடையாளமே திருநீறு. இப்படிப்பட்ட தத்துவ சின்னங்களை கெட்ட பெயர் சூட்டி தூக்கு போடலாமா? பழைய தர்மங்களையெல்லாம் முறிவுபடாமல் காப்பாற்ற பிரயத்தனப்பட வேண்டும் என்று எங்களுக்கு ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் ஆக்ஞை இட்டிருக்கிறார்கள். அவர் பெயரை நான் வைத்து கொண்டிருப்பதால் தான் நீங்கள் இங்கு வருகிறீர்கள். அவருடைய ஆக்ஞையை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என் கடமை. ஆக்ஞையை காரியத்தில் நிறைவேற்றுவதும் நிறைவேற்றாததும் ஒரு பக்கம் இருக்கட்டும். சாஸ்திர வழக்கங்கள் லோகக்ஷேமம் ஆத்மக்ஷேமம் இவற்றை கருதியே வகுக்கப்பட்டவை என்பயாவது என்பதையாவது உங்களுக்கு புரிய வைக்க பார்க்கிறேன். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.